ஃபேஸ்புக்கில் போட்ட மாரியே இவளுக்கு தெரியாமல் நம்ம என்ன செய்யணும், எப்படி டம்ளரை கீழே வச்சா சண்டை வருமான்னு பார்ப்போம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா, வேகப்படுறாளான்னு பார்ப்போம். இவளை எப்படி சண்டை வளர்க்குறங்கிறத பார்ப்போம். இப்போ பாரு, இப்போ என்ன செய்ய.
யோ, டம்ளரை பொறுமையா வைக்க தெரியாதா உனக்கு? ஆ, அதை ஏன் போட்டு அப்படி உடைக்கிற டம்முன்னு?
இல்லை மலரு,
என்ன இல்லை மலரு, நொல்ல மலரு.
நான் நினைச்சது கரெக்டாக ஆயிட்டு மலரு. உண்மையில ஃபேஸ்புக்கில் சொன்ன மாதிரியே.
என்ன தாயா அப்படி சொன்னாங்க?
இல்லை மலரு, மனைவி கிட்ட காரணமே இல்லாமல் எப்படி சண்டை வளர்க்குறதுன்னா இப்போ போட்டிருக்காங்க. அதில் ஒன்று ஒரு ஒன்றும் செய்ய வேணாமா, டம்ளரை தூக்கி மட்டாருன்னு வச்சா இப்போ தானாகவே உனக்கு கோவம் வந்துருச்சு பாரு. எப்படி கரெக்டாக செஞ்சனா உங்ககிட்ட எப்படி சண்டை வளர்க்கறதுக்கு?
இப்படிலாம் செய்ய வேணாயா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து நிமிஷம் உட்காந்து பேசினாவே தானா சண்டை வந்துருங்கயா.
அப்படின்னா என் வாய் சரியில்லைங்கய்யா.
அது என்ன வாயா அது?
அப்புறம் காலவாயா?
ம், வீராண தேவி.